அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. திருமணமான புதிதில் ஏன் புதுமண தம்பதிகளில் பெண்களுக்கு பிரச்சனை வருகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, திருமணமாகி போன உடனே அந்த பெண் தன் வீட்டு சூழலில் இதுவரைக்கும் வாழ்ந்தது ஒன்று, அந்த புது வீட்டுக்கு போனோன்னே அந்த சூழல் வேறு. இதனால் ஃபஸ்ட்டு ஒரு சங்கடங்கள் வரும். ஒரு இங்கே இருக்கிற மாதிரி அங்கே சூழல் இல்லைன்னு இந்த பெண்ணோட மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் இருக்கும். அப்போது அந்த பெண் அங்கே அடாப்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இது ஒரு வகை. இப்போது இந்த பெண் வந்து தன்னோட பெற்றோர்கள் வீட்டில் வாழ்ந்த வாழ்க்கை என்பது ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்கும். அதாவது இவங்க கேட்டது கேட்ட உடனே கிடச்சிருக்கலாம், அல்லது ஒரு யார் ரிலேஷன் சைட்லேருந்து உடனே வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்தியிருக்கலாம். ஆனால் திருமணமாகி போனோடனே கணவர் வீட்டில் வந்து அங்கே இருக்கிற மாதிரி இங்கே யாரும் நம்மளை வந்து கவனிக்கலைங்கிறது இன்னொரு பிரச்சனையாக அந்த பெண்ணுக்கு அமைஞ்சு விடுது. அப்போ இந்த பெண் வந்து யதார்த்த நிலையில் அவங்கக்கிட்ட பேசாது. புதுசாக கல்யாணமாகி போனோடனே தன்னோட பெற்றோர்கள் வீட்டில் எப்படி யதார்த்தமாக இருக்குதோ அது போன்று அங்கே போய் யதார்த்தமான சூழலில் இருக்க முடியாது. அதுக்கான ஒரு காலம், நேரம், மாதங்கள் தேவைப்படும். இதை புரிந்து கொள்ளாமல் அங்கே போனோன்னே இது உங்கள் வீடு மாதிரி, நீ எப்பவும் போல் இருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பெண்ணுக்கு அந்த சூழலில் ஒரு பதட்டம் இருக்கும். இப்போ காலையில் பெற்ற பெண்கள் இந்த பெண்கள் வந்து பு அவங்க பெற்றோர்கள் வீட்டில் காலையில் எட்டு மணி ஒம்பது மணிக்கு எந்திரிக்கிறாங்கன்னா, இங்கே எட்டு மணி ஒம்பது மணிக்கு எந்திரிச்சா உடனே மாமியார் கேட்பாங்க, ஏம்மா கல்யாணமாகி வந்து நாலு நாள் ஆச்சு, இன்னும் ஒம்பது மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்க, இதெல்லாம் உங்கள் வீட்டில் சொல்லி தரலையா அப்படிம்பாங்க. அப்போ இந்த மாதிரி வர்றப்ப அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு சூழல் வர்றப்ப அது பாதிப்பாக அந்த பெண் எடுத்துக்குது. அப்போது அந்த பெண் குழந்தையை பெற்றோர்கள் எப்படியெல்லாம் வளர்த்தணும் அப்படிங்கிறது தெரியாமல் சிறு வயதிலிருந்தே அந்த பெண்ணுக்கு எல்லா சௌகரியங்களையும் கொடுத்து வளர்த்திடுறாங்க. அந்த யதார்த்த நிலையில் எதையுமே சொல்லி கொடுக்கறதில்ல. சொல்லி கொடுத்தாலும் எடுத்துக்கொள்ளும் நிலையில் அவர்களுடைய மனம் இருப்பதில்லை. இதனால் பல பெண்கள் திருமணமான புதிதிலேயே, அதாவது ஓரிரு மாதங்களிலேயே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடுது. இப்போ திருமணமாகி போனோடனே எப்போ பாரு அடிக்கடி அம்மா வீட்டில் கூப்பிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. இது வந்து உடனே அங்கே கேட்பாங்க, ஏம்மா கல்யாணமாகி இத்தனை வருஷம் நீ அங்கே இருந்த, இப்போ இங்கே வந்துட்டு எப்போ பாரு ஃபோனில் பேசிகிட்டு இருக்க, ஏம்மா எங்கள் கூடயெல்லாம் பேசினா என்னம்பாங்க. இந்த பெண்ணுக்கு உடனே கோவம் வந்துடும். அப்போ நான் என்ன எங்கள் அம்மா வீட்டில் பேசக்கூடாதா அப்படின்னு அடுத்த பிரச்சனை வரும். அப்போது ஒரு பெண் வந்து எப்படி வளர்க்கணும்னு ஒரு தாய்க்கு தெரியலைன்னா அந்த பெண்ணோட லைஃப் கடைசி வரைக்கும் பிரச்சனை தான். அப்போ பெற்றோர்களுக்கு தான் ஒரு வழிகாட்டுதல் சிகிச்சை, அதாவது பெண் குழந்தைகளை எப்படி வளர்த்தணுங்கிறது ஒரு உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சை தேவைன்னு சொல்கிறோம். அப்போ பெண் குழந்தையை எப்படியெல்லாம் வளர்த்தணும்னா, நீங்கள் உங்கள் வீட்டில், அதாவது அந்த பெண்ணோட பெற்றோர் அப்படின்னு சொல்கிறவங்க, அந்த தாய், அந்த அம்மா வந்து தன் வீட்டில் எப்படி நடந்துக்குதோ அதே மாதிரி தான் அந்த பெண் குழந்தை அந்த வீட்டில் நடந்துக்கும். நீங்கள் சொல்லி கொடுத்தது காலையில் நேரத்தில் எந்திரி, அவங்க சொல்லாததுக்கு முந்தி செஞ்சு பழகு, நீ வீட்டில் வேலை செய்யறக்கா போன, நீ வந்து அங்கே போய் மகாராணி மாதிரி இருக்கணும் அப்படின்னு நிறைய ஃபீட் பண்ணி அனுப்பிச்சிருப்பாங்க. அப்போ அந்த பெண் வந்து ஒரு குழப்ப நிலையில் எதுவுமே செயலற்று அங்கே போய் நிற்கும். அப்போது அந்த பெண் குழந்தையை வந்து ஃபஸ்ட்டு பெற்றோர்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, சிறு வயசுலேருந்து நீங்கள் என்னெல்லாம் செய்கிறீங்களோ, ஒரு தாய் என்னெல்லாம் செய்யுதோ அதுதான் அந்த பெண் குழந்தையும் செய்யும். உதாரணத்துக்கு அந்த குழ அந்த பெண் குழந்தையோட அப்பா கிட்ட நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க, ஒரு தாய் வந்து கணவர்கிட்ட, அம்மா வந்து அப்பா கிட்ட எப்படி நடந்துக்கிறீங்க, அதாவது அந்த பெண் திருமணமான பெண்ணோட அம்மா வந்து அப்பா கிட்ட எப்படி நடந்துக்கிறீங்க. ஹஸ்பண்டு ஒரு பிஸ்னஸ் மேன்னு எடுத்துக்கோங்க. அவர் வந்து வெளியில் போகிறாரு, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு, ஒரு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க, ஒரு பிஸ்னஸ் மேன், அதாவது ஒரு தொழில் நடத்திட்டு இருக்கிறவங்களா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் சரியான சப்போர்ட் பண்ணுறீங்களா? அவங்களோட பொருளாதாரத்தை மட்டும்தான் தேடுறீங்களா? ஒரு மரியாதை குறைவாக அவர்கிட்ட பேசுகிறீங்களா? இதெல்லாம் உங்களை நீங்களே பரிசோதனை செய்து பாருங்கள். அவர்களுக்கு வீட்டில், அதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ண தொழில் செய்கிறவங்களுக்கு அந்த நேரத்துக்கு எப்போ வேணாலும் போவாங்க, எந்த நேரத்துக்கு வேணாலும் வருவாங்க. இதுக்காக நீங்கள் வர உங்கள் இஷ்டத்துக்கு வர்றீங்க போகிறீங்க, இது என்ன சத்திரமா அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லை உங்கள் கணவருக்கு தொழில் ரீதியான குடும்ப ரீதியான சப்போர்ட் நீங்கள் பண்ணுறீங்களா? இப்போ பர்ச்சேஸ்க்கு போகணுன்னா என்ன தொழில் இருந்தாலும் விட்டு போட்டு வந்து என்னை கூட்டிகிட்டு போகணுன்னு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு தாயா? அடுத்தது எனக்கு என் தேவையை பூர்த்தி எல்லாமே பூர்த்தி செய்து கொடுக்கக்கூடணும்னு கட்டாயப்படுத்தக்கூடிய ஒரு தாயா? ஒரு பர்ச்சேஸ், அதாவது பக்கத்தில் இருக்கிற ஒரு ம சின்ன கடையில் போய் ஒரு கடையில் போய் ஒரு பால் பேக்கெட்டோ அல்லது ஒரு ஸ்நாக்ஸோ வாங்குறக்கோ வெஜிடபிள் வாங்குறக்கோ நீங்கள் உங்கள் கணவரையோ மற்றவங்களையோ டிபெண்ட் பண்ணுற கேரக்டரா? அடுத்தது உங்களை கணவரை நீங்கள் எப்படி கூப்பிடுறீங்க, எப்படி அவருக்கு உணவு பரிமாறுறீங்க? இப்போ அவர் காஃபியோ டீயோ கேட்குறாருன்னா இப்போல்லாம் வைக்க முடியாது, நாங்களாம் அப்போல்லாவே குடிச்சிட்டோம், அதனால் நீங்கள் வெளியில் போகிறப்ப பார்த்துக்கோங்க இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தாயா? அடுத்தது நீங்கள் உங்கள் கணவருக்கு அவர் கேட்காமலேயே பணிவிடை செய்யக்கூடிய ஒரு தாய் மனைவியா? அந்த கணவர் வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே பெட் காஃபி குடிக்கிறவரா இல்லை பல்லு விளக்கிட்டு வந்து குடிக்கிறவரா, அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு தாயா? அல்லது இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்பவுமே நீங்கள் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு தாயா? தன்னுடைய வேலைகளை மற்றவங்கக்கிட்ட பங்கிட்டு கொடுத்து போட்டு நீங்கள் வேடிக்கை பார்த்துட்ருக்கிற ஒரு பொறுப்பை எடுத்துக்கொள்ளாத ஒரு தாயா? விசேஷங்களுக்கு போகிறதுனா கூட கணவரை அனுப்பிவிட்டு எனக்கு இதிலெல்லாம் விருப்பம் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு தாயா? அடுத்தது எந்த விசேஷம்னாலும் முதல் ஆளாக போய் எல்லாமே செய்யணும்னு முன்னுரிமை எடுத்துட்டு ஒரு பெருமைக்காக செய்யக்கூடிய தாயா?
இப்படி உங்களை ஒவ்வொரு இடத்திலும் உங்களை நீங்கள் பரிசோதனை செய்து பாருங்கள். உங்கள் கேரக்டர் என்னமோ அதுதான் உங்களோட பெண் குழந்தைகளோட கேரக்டரும் இருக்கும். அங்கே போய் நீ புதுசாக உன் கணவர்கிட்ட நீ அடிமையாக இருக்காத, பணம் கேட்டு வாங்கிக்கோ, அவங்கள கொடுக்க மாட்டாங்க, உனக்குன்னு நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்து அனுப்புனீங்கன்னா அந்த பெண் குழந்தை அங்கே போய் பணம் வாங்குறதுல மட்டும்தான் குறியாக இருக்கும், கணவர்கிட்ட அன்பாக இருக்காது. உதாரணத்துக்கு கணவர் வந்து இப்போ ஒரு வேலைக்கு ஐடி கம்பெனியில் வேலை செய்யலாம், இல்லை ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செய்யலாம், இல்லை ஒரு கவர்மெண்ட் க வேலையிலையும் கூட செய்யலாம். வந்தோடனே எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுன்னு கேட்டால் அதை தண்ணி அங்கே இருக்கிறத எடுத்து குடி அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பெண்கள். அப்போ இங்கே முரண்பாடுகள் வர்றப்ப அந்த பொறுப்பை மனைவிங்கிறவங்க ஏற்றுக்கொள்வதில்லை. ஏன்னா நான் வீட்டில் காலையிலேருந்து வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் கணவரும் காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டு வர்றாங்க. இதை வந்து ஒவ்வொரு பெண்ணுமே புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது கணவருக்கு பணிவிடை செய்வது வேலை, பணிவிடை செய்வது வேறு, உங்களை கட்டாயப்படுத்தி செய்ய வைக்கிறது வேறு. அப்போ நீங்கள் உங்கள் அம் அந்த பெண் குழந்தை தன்னுடைய தாயை பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுருக்கும், நீங்கள் சொல்லியே கொடுக்க வேண்டியதில்லை. அப்போ ஒரு தாய் வந்து அந்த திருமணமான பெண்ணோட தாய் வந்து வீட்டில் ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து ஜாலியான லைஃப் ஸ்டைலு பேசிக்கிட்டே காலத்தை ஓட்டுறாங்க, நேரத்துக்கு சமைக்க மாட்டாங்க, தனக்கு தேவையானது தேவையானதை மட்டும் சமைப்பாங்க, இல்லை பொருட்களை அதிகமாக சமையல் பொருட்களை வேஸ்ட்டு பண்ணுவாங்க, எண் சொல்லுவாங்க எண்ணெயை தண்ணியாக செலவழிக்கிறாங்க, தண்ணியை வந்து இஷ்டத்துக்கு ஊற்றுறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி எல்லாம் இருந்தால் அந்த பெண்ணும் இதை விட பதினாறு மடங்கு இருக்குது. ஏன்னா தாய் எட்டடின்னு குட்டி பதினாறு அடி. அப்போது உங்களுடைய பெண் குழந்தை வந்து லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்கணும், அந்த கணவர் வந்து புரிந்து கொண்டு நடைமுறைப்படுத்தணும், இந்த பெண்ணை வழி வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் பெண் குழந்தைகளை நீங்கள் வளர்க்குற விதத்தில் தான் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை இருக்குது. அதனால் பெண்களுக்கு வந்து கட்டாயத்தின் அடிப்படையில் பிரச்சனைகள் வர்றது வேறு, அதாவது அன்றாட செயல்கள் கூட செய்யாமல் நான் இந்த வீட்டிற்கு வேலைக்காரியாக வரலை, இந்த வீட்டுக்கு மகாராணியாக மட்டும்தான் இருக்கணும், என்னை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு வேணுங்கிற சப்போர்ட் செய்யணும் ஒரு டிமாண்ட் பண்ணக்கூடிய பெண்ணாக இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் லைஃப் லாங் பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அடுத்த டிஎன்ஏன்னு சொல்லக்கூடிய அவர்களுடைய குழந்தைகளுக்கும் இதே பிரச்சனை வரும். அப்போது புதுசாக கல்யாணம் ஆகி போனோன்னே சில பெண்கள் வந்து இதை புரிந்து கொண்டு கணவருக்கு படி பணிவிடை செய்வது வேண்டு வேறு, கட்டாயத்தின் அடிப்படையில் செய்வது வேறு என்பதை புரிந்து கொண்டு அவர்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களும் உங்கள் மேலே அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்கங்கிறது தான் உண்மை. இதையும் மீறி உங்களுக்கு பிரச்சனைகள் வருது அப்படின்னா இதுக்கு தான் நாங்கள் திருமணத்திற்கு முன் உளவியல் ஆலோசனை வேணும்னு சொல்கிறோம். திருமணத்துக்கு பின் அந்த லைஃப் ஸ்டைலில் வரக்கூடிய சிறு சிறு தவறுகளை பெண் சைடு இருந்தால் பெண் சைடு மாற்றுறக்கும், ஆண்கள் சைடு இருந்தால் ஆண்கள் சைடு புரிதல் எப்படின்னு கொண்டு வர்றதுக்கு தான் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை pre marital consulting and post marital கன்சல்டிங்னு கொடுத்துட்டு வரோம். இது எங்களுடைய நிறுவனம் MSK life clinic foundation வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து பெண்கள் அது அவர்களுடைய அறிவின் அடிப்படையில், வளர்ப்பின் அடிப்படையில் எப்படியெல்லாம் பதிய வச்சிருக்கிறாங்களோ அது அதன் அடிப்படையில் தான் கணவர் வீட்டில் இயங்குவாங்க. அந்த மாதிரி இயங்குறப்ப முரண்பாடான வார்த்தைகளும் எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய வார்த்தைகளும் பேசுவாங்க. கேட்டால் எங்கள் வீட்டிலலாம் இது சாதாரண, நாங்களே இப்படி தான் பேசிக்குவோம், நீங்கள் தப்பாக நினச்சா அதுக்கு நான் பொறுப்பில்லை இப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் ஒரு பிரச்சனைகள் க்ரியேட் ஆகுறது. சிறு சிறு தவறுகள் தான் பெரிய பிரச்சனைகளாக மாறி முரண்பாடுகளாக மாறி குடும்பமே விலகிற அளவுக்கு கூட போய்விடுது. இதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து பெண்களின் நலனுக்காக உமன்ஸ் வெல்னஸ் ஃபோரம் அப்படிங்கிற தெரப்பியூட்டிக் கன்சல்டன்சி சர்வீஸை கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக கொடுத்து கொண்டு வருகின்றோம்.